ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் சீடருள் ஒருவராகிய யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஒரு எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்தில் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள், முதல் வாசகம் எண்ணிக்கை நூல் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய, இரண்டாம் வாசகம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு முடிய, வாசிக்க கேட்ட நற்செய்தி மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு முடிய. இன்றைய வாசகங்கள் நமக்கு மையமாக ஒரு கருத்தினை சொல்லித் தருகின்றன. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. கடவுள் பொதுவானவர். கடவுள் எல்லாருக்குமானவர். நாம் நம்முடைய குறுகிய கண்ணோட்டத்தை விட்டு வெளியே வந்து இந்த கடவுளுடைய மறைபொருளை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதைத்தான் நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளப் போகிறோம். பொதுவாக கிறிஸ்துவை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றே நாம் சொல்லுகின்றோம். கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்து எல்லாருக்குமானவர். இதை எப்படி நான் சொல்லுகிறேன் என்றால், கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்ற மூன்று முக்கியமான விழாக்கள் அல்லது பண்டிகைகள் இருக்கின்றன. முதலாவது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நாம் என்ன வாசிக்கின்றோம்? லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. இன்று வானதூதர் சீடர்களிடம், வானதூதர் இடையர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். வானதூதர் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்து எல்லாருக்குமானவர், மீட்பர் எல்லாருக்குமானவர். இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. இடையர்களாகிய உங்களுக்கு மட்டும் நற்செய்தி அல்லது யூதர்களுக்கு மட்டும் நற்செய்தி என்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அல்ல. கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மீட்பர் பிறந்த விழா, அந்த மகிழ்ச்சியான உலகத்தினுடைய திருவிழா எல்லாருக்கும் ஆனது. இதனை நாம் உள்ளத்தில் இருத்துதல் வேண்டும். இரண்டாவதாக நாம் கொண்டாடுகிற இன்னொரு பெரிய விழா பாஸ்கா விழா, ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா. ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? உயிர்த்த ஆண்டவர் தன் சீடர்களுக்கு என்ன சொல்லி செல்லுகிறார் பாருங்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. இயேசு சீடர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடியும் வரை நான் உங்களோடு எந்நாளும் இருக்கிறேன் என்றார். இயேசு என்ன சொல்லுகிறார்? எல்லா மக்களையும் என் சீடராக்குங்கள். ஏதோ என் வார்த்தையை கேட்டு என் பின்னால் வருகிறவர்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழுகிற எல்லாருக்கும் ஆனதுதான் உயிர்ப்பு பெருவிழா. உயிர்த்த இயேசுவினுடைய செய்தி அதுதான். அமைதி உரித்தாக என்று வாழ்த்துகிற பொழுது அது எல்லாருக்கும் ஆனதுதான். இன்னொரு முக்கியமான விழா நாம் கொண்டாடுகிற பெருவிழா ஆண்டவருடைய பெந்தகோஸ்தே பெருவிழா. அது தூய ஆவியானவருடைய வருகையில் நாம் கொண்டாடுகிற விழா. சரி, இந்த தூய ஆவியானவருடைய வருகையின் பொழுது பேதுரு தூய ஆவியால் நிரப்பப்பெற்று சீடர்கள் சார்பாக ஒரு பேருரை நிகழ்த்தினார். அது திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே அவர் யோவேல் எனப்படுகிற இறைவாக்கினருடைய எழுத்துக்களை மேற்கோள் காட்டி அவர் பேசுகிறார். அது மிகவும் முக்கியம். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இரண்டாம் அதிகாரம் வசனம் பதினாறு தொடக்கம். நீங்கள் காணுகின்ற இந்த காட்சி இறைவாக்கினர் யோவேல் கூறிய நிகழ்ச்சியே.
அதன் மூலம் கடவுள் கூறியது ரொம்ப தெளிவாக விளக்கத்தை சொல்லிவிட்டார். இறுதி நாட்களில் நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்குரைப்பர். உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் உங்கள் முதியோர் கனவுகளையும் காண்பர். அந்நாட்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன், அவர்களும் இறைவாக்குரைப்பர். ஆவியானவர் யாவர் மேலும் பொழியப்படுவார். சிலர் இன்றைக்கு அரைகுறையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விவிலியத்தை முழுமையாக அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளையும் சொல்லையும் போட்டாத்தான் ஆவியானவர் வருவார், முழுகி எந்திரிச்சாதான் ஆவியானவர் வருவார் என்றெல்லாம் அரைகுறையாக பேசுகிறார்கள். அது திருமறைக்கு புறம்பான செய்திகளாக இருக்கிறது. கடவுள் தாமாக விரும்பி கொடுக்கிறார். யாவரும் தம்மிடத்தில் வர வேண்டும், யாவரும் ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஆக முப்பெரும் விழாக்கள் நமக்கு சுட்டி காட்டுவது நம்முடைய கடவுள் என்று நாம் கொண்டாடுகிற கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாருடைய மீட்பையும் விரும்புகிறவர், எல்லாருக்கும் அருள் பாவிப்பவர், எல்லாரும் ஆண்டவருடைய இறையாட்சிக்குள் வர வேண்டும் என்கிற ஆசை கொண்டவர். ஆகவே கடவுள் தன் தன் மக்கள் எல்லாரையும் அவர் வந்து அழைக்கிறார். அதைத்தான் நாம் நற்செய்தி நூல்களிலே பார்க்கிறோம். வானம் பொழிகிறது, நல்லவருக்கு மட்டும் பொழிவோம், இந்த ஊருக்கு மட்டும் பொழிவோம் என்றார் இல்லை, எல்லாருக்கும் பொழிகிறது. சூரியன் காய்கிறது, ஒரு சில ஊருக்கு வெயில், இன்னொரு ஊருக்கு வேண்டாம் என்றார், எல்லாருக்கும். இவ்வாறு வானும் கதிரும் எல்லாருக்கும் பொதுவாய் இருப்பதைப் போல கடவுள் பொதுவாய் இருக்கிறார். இது ஒரு அடிப்படை சத்தியம், அடிப்படை தத்துவம். அண்மையில் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் வியட்நாம், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்று வந்தார்கள். அவர் சிங்கப்பூரிலே பல சமய இளைஞர்களை அவர் கூட்டி ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டின் பொழுது கடவுளுடைய ஆவியானவருடைய கொடையால் இங்கே பல சமயங்கள் இருக்கின்றன, நாம் கடவுளுடைய குரலுக்கு செவி சாய்த்து ஒற்றுமையாய் வாழ வேண்டும், மனித சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு உழைக்க வேண்டும், இணங்கி இருத்தல் வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை அவர் சொன்னார். இதில் என்னையா தப்பு இருக்கிறது? பைபிள் நாம் இப்பொழுது பார்த்தோமே, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் என்பதைத்தான் அவர் சொன்னார். உடனே விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் குறிப்பாக திருத்தந்தை குறை சொல்வதே குறியாக கொண்ட இந்த பிற பிரிவினை சபக்காரர்கள், திருத்தந்தையை பார்த்தீர்களா, இயேசு ஒருவரே மீட்பர் என்பதை விட்டு கொடுத்து விட்டார்.
இயேசு ஒருவரே இரட்சகர் என்பதை அவர் மறுத்து பேசுகிறார் என்று சொன்னார்கள். திருத்தந்தை இன்றைக்கு ஏதோ சொல்லிவிட்டது போல் இவர்கள் கத்துகிறார்கள். திருச்சபையினுடைய முதல் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் புனிதர்கள், மாபெரும் ஜாம்பவான்கள், ஞானத்தால் தூண்டப்பட்டவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுளுடைய ஆவியானவர் இந்த பூமி எங்கும் நிறைந்திருக்கிறார். அவருடைய அந்த அருள், அவருடைய அந்த கொடை, அவருடைய அந்த வரம் எல்லா மக்களிலும் எல்லா சமயங்களிலும் காண கிடக்கின்றன. நாம் திறந்த இதயத்தோடு அதை நாம் அணுகுதல் வேண்டும் என்று அந்த காலத்திலேயே அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஏதோ இன்றைக்கு இவர் பேசியதைப் போல சிலர் குறை சொல்லுகிறார்கள். இப்படித்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் உலகத்தின் அமைதிக்காக அசிசி நகரிலே அனைத்து சமயத்தவரையும் அழைத்து ஒரு மாபெரும் இன்டர்ஃபெய்த் பல்சமய உரையாடல் கூட்டம் நடத்தினார். அந்த உரையாடல் கூட்டத்திலே கருத்துக்களை யாரும் தெரிவிப்பதற்காக வரவில்லை. மாறாக ஒவ்வொருவரும் ஜெபிக்க வந்தார்கள். ஒவ்வொருவரையும் அவர் ஜெபிக்க அனு அழைத்தார். ஒவ்வொருவரும் ஜெபித்தார்கள். அந்த எல்லா சமய தலைவர்களும் ஒன்றாய் இருந்து அவர்கள் அந்த இடத்திலே ஜெபித்தது இந்த உலகத்தினுடைய அமைதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அதை சிலர் இறை ஏன் கத்தோலிக்க இறையியலாளர்கள் கூட விமர்சனம் செய்து அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். இது எப்படி சரியாக இருக்கும் என்று அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். உலக அமைதிக்காக இவ்வாறு திருத்தந்தை எடுக்கிற முயற்சிகளில் கூட முட்டுக்கட்டை போடுகிறவர்கள் கடவுளை அறியாதவர்கள், திருவிவிலியத்தை தெரியாதவர்கள் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. இவர்களுக்காகவே இன்றைய வாசகங்கள் தரப்பட்டிருப்பதைப் போல, இந்த ஞாயிறு சிந்தனை தரப்பட்டிருப்பதைப் போல நான் உணர்கிறேன். ஆம், இன்றைய நற்செய்திக்கு வருவோம். ஆண்டவர் இயேசுவிடத்திலே யோவான் எனப்படுகிற சீடர் ஓடோடி வந்து, போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்களை ஓட்டினார், நாங்கள் பார்த்தோம், கண்ணால் பார்த்தோம், காதால் கேட்டோம். அவர் நம்மை சாராதவர், நம்மை பின்பற்றாதவர். ஆனால் அவர் எப்படி உம்முடைய பெயரால் ஓட்ட முடியும் என்று நாங்கள் அவரை தடுத்தோம் என்று அவர் இயேசுவிடத்திலே வந்து முறையிடுகிறார். அப்பொழுது இயேசு அவர்களை பாராட்டி விடுவார், இயேசு அவர்களை கூப்பிட்டு கண்டித்து விடுவார் என்று யோவான் அவரோடு சேர்ந்த மற்ற சீடர்கள் நினைத்திருக்க கூடும். ஆனால் இயேசு இவர்களை கண்டிக்கிறார். ஏன் அவர்களை நீங்கள் தடுக்கிறீர்கள்? தடுக்க வேண்டாம். ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்று ஒரு அழகான தத்துவத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆம், நம்மோடு இணங்கி பணியாற்றினால்தான் பணியா? இல்லை என்றால் பணி கிடையாதா? இந்த உலகம் எவ்வளவோ பணிகளுக்காக காத்திருக்கிறது. நாம் மட்டும்தான் பணிகள் செய்ய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் பணிகள் ஆற்றிவிட முடியுமா என்ன? அவர்களும் ஆற்றட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இயேசுவிடத்தில் விளங்கிய வல்லமை அவருடைய சீடரிடத்தில் மட்டுமல்ல, இயேசுவை நம்பி அதை செயல்படுகிற மற்றவரிடத்திலும் அது வெளிப்படட்டும் என்று இயேசு விரும்புகிறார். இன்னொரு இடத்திலே நாம் பார்ப்போம், இயேசுடைய சீடர்கள் பேயை விரட்டுவார்கள். பேய் ஓடாது, சீடர்களை இது விரட்டிவிடும். அந்த தந்தை தன் மகனை அழைத்துக் கொண்டு இயேசுவிடத்திலே வந்து, உம்முடைய சீடர்களை கேட்டு பார்த்தேன், அவர்களால் முடியவில்லை, உம்மால் முடியுமா என்று கேட்பார். இவர்களாலே முடியவில்லையே, இயேசுவின் பெயரால் இன்னொருவன் விரட்டுகிறான் என்றால் அவர்கள் ஏன் தடுக்க வேண்டும்? ஒரு சாதாரண சிந்தனை கூட சீடர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. இது பல நேரங்களிலே ஒரு குறுகிய கண்ணோட்டமாகவே மாறிவிடுகிறது. கிணற்று தவளை பார்வை என்று சொல்வார்கள், அல்லது கதிரை குதிரைக்கு கடிவாளம் கட்டியதைப் போல இந்த குறுகிய பார்வையிலேயே அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள். கடவுள் பெரியவர், கடவுள் வல்லவர், கடவுள் எங்கும் நிறைந்தவர். அவருடைய ஞானம் ரொம்ப பெரிது. நாம் அதில் ஒரு துளி வெளிப்பாட்டை பெற்றிருக்கிறோம். நாம் அதை இன்னும் அறிந்து கொள்ள ஆர்வமாய் முயற்சிக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதி இவ்வாறு: இயேசுவின் பெயரால் பணிகளை செய்கிறவர்களை தடுக்க வேண்டாம், அவர்கள் நமக்கு எதிரானவர்கள் அல்ல என்கிற ஒரு கருத்தினை அழகுபட சொல்லித் தருகிறது. அன்புமிக்கவர்களே, நாம் இணங்கி செல்வதற்கு ஒத்தமை ஒத்தமைவு கருத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன. பிரிந்த கருத்துக்கள் ஒன்று இரண்டு தான் இருக்கலாம். ஆனால் ஒத்தமைவு கருத்துக்கள், அன்புமிக்கவர்களே, நாம் இணங்கி செல்வதற்கு ஒத்த கருத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன. பிரிவினை கருத்துக்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்க வேண்டும். பிரிவினை கருத்துக்களையே பூதாகரமாக்கி பேசுவதிலே என்ன லாபம்? ஒத்த கருத்துக்களை நாம் பேசி நாம் இணங்கி செல்லலாமே. இந்த பிரிவினை கருத்துக்களை கொஞ்சம் ஓர வைத்து விடலாமே. நாம் அவ்வாறு இணங்கி செல்வது கடவுளுக்கு பிரியமானது. ஏனென்றால் அவர் அமைதியை விரும்புகிறார், அவர் அனைவருக்குமானவர். நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் இணங்கி செல்லுதல் வேண்டும் என்கிற மகத்தான கருத்தினை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. மேலும் இன்றைய நற்செய்தியின் பிற்பகுதியிலே பாவத்தில் விழச் செய்கிற செயல்பாடுகளை சுட்டி காட்டுகிறது. ஒரு பைபிளை எப்படி படிக்க வேண்டும், படிக்க கூடாது என்பதற்கு இந்த பகுதி மிக முக்கியம், எடுத்துக்காட்டாய் அமைகிறது. என்ன சொல்லி இருக்கிறது? உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். உங்கள் கண் உங்களுக்கு இடரலாய் இருந்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். பைபிள்ல வார்த்தைக்கு வார்த்தை லிட்டரலா நேரடியா அப்படித்தான் விளக்கம் கொடுக்கணும்னு சிலர் அடம் பிடிக்கிறாங்களே, அப்படின்னா எத்தனை பேருடைய கையை வெட்டுறது, எத்தனை பேருடைய காலை வெட்டுறது, எத்தனை பேருடைய கண்ணை புடுங்கிறது? இவற்றையெல்லாம் இது சொல்ல தரு சொல்ல வருகிற கருத்து என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடையாளமாக புரிந்து கொள்ள வேண்டும். லிட்டரலாக புரிந்து கொள்ள வேண்டிய இடங்கள் உண்டு, அடையாளமாக புரிந்து கொள்ள வேண்டிய இடங்கள் உண்டு. ஆகவே பைபிளை முட்டாள்தனமாக படிக்கக்கூடாது. அதை போல கடவுளுடைய வெளிப்பாட்டையும் குறுகிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது என்கிற மகத்தான கருத்தினை இன்றைக்கு நற்செய்தியானது நமக்கு அழகாக எடுத்து சொல்லித் தருகிறது.
நற்செய்திக்கு அழகு சேர்ப்பதைப் போல, நற்செய்தி கருத்துக்கு வலு சேர்ப்பதைப் போல இன்றைய முதல் வாசகம் அமைந்திருக்கிறது. எண்ணிக்கை நூலில் பாலைவனத்திலே இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது இஸ்ரேல் மக்கள் மோசையிடத்திலே வந்து முணுமுணுக்கிறார்கள். ஏன் அவரை திட்டி தீர்க்கிறார்கள். என்னையா, எத்தனை காலத்திற்கு இந்த மன்னாவையே நாங்கள் தின்னு கொண்டிருப்பது? இப்படியே தின்னால் நாங்கள் வலுவற்றவர்களாகி போய்விடுவோம். எங்களுக்கும் இறைச்சி திங்க வேண்டும் என்று ஆசை வேண்டாமா? எங்களுக்கும் வலுவான சத்தான சாப்பாடு வேண்டும் என்று எண்ணம் வேண்டாமா? நீர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்? எங்களை சாகடிப்பதற்காகவா இங்கே கூட்டிக் கொண்டு வந்தீர் என்று அவரை திட்டி தீர்த்து விடுகிறார்கள். மோசேக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நான் நினைக்கிறேன், இந்த இடத்துல அவருடைய மாமனார் இன்னொரு இடத்துல இதை பார்க்கிறோம், வந்திருக்கிறார். அவரும் மோசேயை பார்ப்பதற்காக நிற்கிறார். காலையிலிருந்து மாலை வரை கால் கடுக்க நிற்கிறார். அவரை பார்க்க முடியவில்லை. மாலையில் தான் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது. அப்பொழுது என்ன மருமகனே, ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க என்று கேட்கிறார். ஐயோ, ஆறு லட்சம் மக்கள் அவருடைய பிரச்சனைகளை நான் ஒருவனாக தன்னந்தனியனாக தீர்த்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்வது? சில குடும்பத்திலே கணவன் மனைவி பிரச்சனை, சில குடும்பத்திலே பெற்றோர் பிள்ளைகள் பிரச்சனை, சில குடும்பத்திலே பக்கத்து வீட்டு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள். நான் ஒருவனாக எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொண்டிருக்கிறேன். என்னப்பா ஆறு லட்சம் பேர் வந்திருக்கிறீங்க, ஆறு லட்சம் பேருடைய பிரச்சனையை ஒத்தவர் எதனா தீர்த்துருவியா என்று அவர் கேட்கிறார். அவர்தான் அவருக்கு ஆலோசனை சொல்வதை போல இந்த பகுதி வருகிறது. நீ இப்படி எரிந்தால் நீ தீந்து போய் விடுவாய். ஆகவே உன்னிடத்தில் இருக்கிற இந்த தலைமை பண்பினை பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும் என்று இந்த பகுதி மிக அழகாக சொல்லுகிறது. மோசே ஆண்டவரிடத்திலே முறையிடுகிறார். இந்த பாடச்சூழலை பிற்பின்ன பிந்திய வசனங்களை நீங்கள் படி முந்திய வசனங்களை படித்து பாருங்கள். அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆண்டவரிடத்திலே போய் அழுது புலம்புகிறார். ஆண்டவரே, மக்கள் ஆறு லட்சம் பேர், நான் என்ன செய்வேன்? அவர்கள் இறைச்சி கேட்கிறார்கள், ஐயோ நான் என்ன செய்வேன்? ஒரு ஊழியன், ஆண்டவருடைய பணியாளன் எப்படி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அதில் ஒன்றித்து ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும், அதற்காக ஆண்டவரிடத்திலே செபிக்க வேண்டும் என்று இந்த இடம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த பாரம், அந்த கனம், அந்த வேதனை நம்முடைய உள்ளத்திலே வரும் என்றால் பணிகள் உண்மையிலேயே நன்றாக இருக்கும். அப்படி அன்றைக்கு மோசே ஆண்டவரிடத்திலே முறையிடுகிறார். அவருடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்கிறது. ஆண்டவர் அவரிடத்திலே பதிலாக சொல்லுகிறார், நீ தகுதி வாய்ந்த எழுபது தலைவர்களை தேர்ந்தெடு, அவர்களை அழைத்து நீ அவர்கள் தலையில் கையை வைத்து அவர்களுக்கு உன்னிடத்தில் இருக்கிற ஆவியை பகிர்ந்து கொடு. அவர்களும் தலைமை பொறுப்பில் இருந்து பணிகளை செய்யட்டும். நான் உன்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பத்து, இருபது என்று ஏதோ கொஞ்ச நாட்களுக்கு மட்டுமல்ல, ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன். திகட்ட திகட்ட போதுமடா சாமி, எங்கள் கடவுள் எப்படி அள்ளி கொடுத்தார் என்று நீங்கள் ஆச்சரியப்படும் வரை நான் உங்களுக்கு உண்ணத் தருவேன் என்று அவர் தன்னை பெரியவராக காண்பிக்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான வல்ல செயல்கள் செய்தவர்களை அழைத்து வந்திருக்கிறார்.
செங்கடல் குறுக்கிட்டது, அதை கடந்து கட்டாந்தரையில் நடந்து வந்திருக்கிறார்கள். அந்த கடவுள் கொடுப்பார் என்று நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் பாலைவனம், சுத்தி பார்க்கிறார்கள், எதுவுமே இல்லை, மன்னாவை தவிர எதுவுமே இல்லை. நாம் கடவுளுடைய பராமரிப்பில் இருக்கிறோம். கடவுளை நம்ப வேண்டும், கடவுளுடைய வழிகளை நம்ப வேண்டும், கடவுளிடத்திலே கேட்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் எனக்கு அது குறை இது குறை என்று முறையிடுகிறார்கள். முறைதான் இடுகிறார்கள், முணுமுணுக்கிறார்கள். அதை ஜெபத்தில் கடவுளிடத்திலே கொண்டு போய் கேட்கிறார்களா? நீங்கள் கேட்டால் கடவுள் இல்லை என்று சொல்ல போகிறாரா? கடவுள் நிச்சயம் தருவார், திகட்ட திகட்ட அள்ளி தருவார். அன்றைக்கு அப்படித்தான் மோசே தனிமையாக பாரத்தை சுமந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு அருமையான ஆலோசனையை தந்தார். பிரச்சனைகளை தீர்க்கிறவர் கடவுள். அவர் சொன்னார், எழுபது பேரை நீ கூப்பிடு என்று சொல்லி. எழுபது பேர் கூட்டப்பட்டார்கள் ஒரு கூடாரத்திலே. அதில் ரெண்டு பேர் வரவில்லை. இந்த ரெண்டு பேருக்கு தான் பேர் கொடுத்திருக்குது, மேகாது எல்தாது என்று ரெண்டு பேர் பேர் இருக்கிறது. மற்றவங்க பேர்லாம் கூட இல்லை. இந்த வம்பு பிடிச்சவங்க பேர் தான் எப்பவுமே வெளியே தெரிகிறது. அவர்கள் தான் எப்பொழுதுமே தங்களை முனைப்பாக காட்டிக் கொள்கிறவர்கள். அவர்கள் தந்தம் கூடாரத்தில் உட்கார்ந்து கொண்டு, ஆமா என்ன மோசே பெருசா கிழிச்சான், அவனுக்கு பின்னால் அங்கே போய் உட்காரணுமா, அவன் சொல்றதை கேட்க வேண்டுமா என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இங்கே அவர்கள் இசைக்கருவியை மீட்ட மேளதாளங்களை அவர்கள் அடிக்க அடிக்க ஆவியானவர் இறங்கி வருகிறார். மோசே ஜெபிக்கிறார். எல்லாரும் ஆவியால் நிரப்பப்பட்டு இறைவாக்கு உரைக்கிறார்கள். அவ்வாறு உரைக்கிற பொழுது கூடாரத்திலிருந்து ஒரு இளைஞன் ஓடி வருகிறான். ஸ்டாப் தலைவா, நிப்பாட்டுங்க. என்ன நிப்பாட்டுங்க என்று அவர் கேட்கிறார். நீங்கள் இங்கே பாட பாட ஆட ஆட இங்கு மேளத்தை தட்ட தட்ட அங்கே நமக்கு எதிராக இருக்கிற அந்த மேதாது எல்தாது ஆகிய இருவரும் அவர்களும் ஆடுகிறார்கள், இறைவாக்குரைக்கிறார்கள். நீங்க இங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா அங்க நின்றோம் என்று அவர் சொல்லுகிறார். மோசேக்கு கோபம் வந்திருக்கணும் என்று அந்த இளைஞன் நினைக்கிறான். மோசேயுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இப்பொழுது புறம்பே தள்ளப்பட வேண்டும் என்று நினைக்கிறார். அவர்களுக்கு அந்த ஆவியானவர் இறங்கிவிடக் கூடாது என்று அவர் நினைக்கிறார். ஆகவே மோசேயிடத்திலே வந்து முறையிடுகிறார். மோசே வந்து அதை கண்டித்து விடுவார், நிப்பாட்டி விடுவார் என்று அவர் நினைத்தார். ஆனால் மோசே என்ன செய்தார்? என்னப்பா இதற்காகவா ஓடோடி வந்தாய் என்று அவர் சொல்லுகிறார். தனக்கு பின்னால் தளபதியாய் வரப்போகிற யோசுவாவிடத்திலே அவர் தெளிவாக சொல்லுகிறார், எல்லாரும் இறைவாக்குரைக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நீ என்னடானா ரெண்டு பேர் கூடாரத்துல உட்கார்ந்து சொல்றான்னு நினைக்கிற, பரவாயில்லை, அவர்களும் இறைவாக்குரைக்கட்டும் என்று அவர் பெருந்தன்மையாய் நடந்து கொண்டார். அன்புமிக்கவர்களே, பல நேரங்கள்ல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்பதை நாம் மறந்து மறந்து விடுகிறோம். பல நேரங்கள்ல அதை எதிர்த்து விடுகிறோம், அதை நாம் குறை சொல்லி விடுகிறோம். நமக்கு மட்டும்தான் வெளிப்பாடு இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, வெளிச்சம் இருக்கிறது. மற்றவரிடத்துல எல்லாம் இருள் தான் இருக்கிறது, எதுவுமே சரியில்லை என்று நாம் நினைக்கின்றோம். கடவுளுடைய லீலை இது, கடவுளுடைய திருவிளையாடல் இது.
நாம் மட்டும் என்கிற எண்ணம் தவறு. மோசே அந்த பொறுப்பை, ஆறு லட்சம் மக்களை வழிநடத்துகிற பொறுப்பை எழுபது பேருக்கு பிரித்து கொடுத்த பிற்பாடு அவருடைய பணி எளிதாயிற்று, அவருடைய சுமை குறைந்து போனது. பணிகளை பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அது ஒவ்வொரு தலைவரும் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அது பங்காக இருக்கலாம், அன்பியங்களாக இருக்கலாம், பக்த சபைகளாக இருக்கலாம், துறவற சபைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு மறைமாவட்டமாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, பதவிகளை அல்லது பணிகளை குவித்து வைத்துக் கொண்டு சர்வாதிகார போக்கிலே செயல்படுதலே கூடாது. அது கடவுளுடைய செயல்பாடே அல்ல. பகிர்ந்து நாம் இருத்தல் வேண்டும். இங்கேயும் நாம் பார்க்கிற இந்த கருத்து என்ன? கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர், கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் என்கிற ஒரு கருத்து. ஆகவே கடவுள் அத்தனை பேரையும் தேர்ந்து கொண்டார். மோசேயை போல அவர்கள் உண்மையும் உத்தமமாய் இருந்தார்கள் என்றால் மோசே செய்ததை விட மேலானவற்றை அவர்கள் பிற்காலத்தில் செய்ய போகிறார்கள். கடவுள் தருகிற அருளோடு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் இந்த பகுதியானது நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே செல்வர்களை வாங்குவாங்க என்று வாங்குகிறார் திருத்தூதர் யாக்கோபு. அவருக்கே உரித்தான ஒரு பாணி. செல்வர்கள் தங்களுடைய செல்வத்தை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும், தங்களுக்கென்றே அவர்கள் இருக்கக்கூடாது. இதுதான் அந்த ஒரு புஷ்வா மென்டாலிட்டி. இதுதான் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவருடைய ஒரு தலைக்கணம். ஏதோ நம்ம தான் எல்லாம், செல்வம் எனக்கு தான் எல்லாம். நற்செய்தியில் கடைசி முடிக்கிற பொழுது நரகத்தில் பூவும் புழும் அரிச்சு போட்டுருவோம். அதை போய் என்னக்கு செய்ய போறீங்க? உட்காந்துட்டு மண்ணுக்கு போகிற பொழுது எதை கொண்டு போக போகிறோம்? ஆகவே நாம் அனைவரையும் அரவணைக்கிறவர்களாக, திறந்த இதயம் கொண்டவர்களாக நாம் இருப்போம். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பது எத்துணை உண்மையாய் இருக்கிறது. இன்னும் இரண்டு வசனங்களை கோடிட்டு காட்டி நான் இதை நிறைவு செய்ய வருகிறேன். கடவுளிடத்திலே அருள் நிறைந்திருக்கிறது. தூய ஆவியாரையும் கடவுளுடைய வார்த்தையும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டுப்படுத்த முடியாது. யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். கடவுளுடைய ஆவியானவர் காற்று எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அவ்வாறே கடவுளுடைய செயல்பாடு இருக்கும். அதனை நாம் உள்ளத்தில் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தீமோத்தேயு இரண்டாம் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. கடவுளின் வார்த்தையை கட்டுப்படுத்திவிட முடியாது. நம்முடைய குறுகிய புத்தியினால், குறுகிய எண்ணத்தினால் நாம் கிணற்று தவளை வாழ்ந்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விழிகளை திறந்து உலகினை பார்ப்போம், ஆவியின் வழி நடப்போம். ஆமென்.